அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில வந்து உங்களை வாழ்த்துகிறோம். சென்னை சமாதான திருச்சபை உங்களை சந்தோஷமாய் வாழ்த்தி வரவேற்கிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. அவரின் செட்டைகளின் கீழே குறிப்பாக ஆரோக்கியம் இருக்கிறது. இன்றைய தினத்திலே நாம் ஒரு முக்கியமான வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க போவோம். என்ன வார்த்தை? ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு பல சந்தர்ப்பங்களில் பலவிதமான குணாதிசயங்களில் நம்மோடு இடைபடுகிறார். ஒவ்வொரு நாளும் தேவன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு விதமான சூழ்நிலைகளில் பல்வேறு குணாதிசயங்களோடு நம்மை சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் எல்சடாய் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன். குறிப்பா யெகோவா ஈரே என்ற நாமத்திலே நமக்கு அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவனாக இடைபடுகிறார். யெகோவா ஷாலோம் என்ற நாமத்திலே அவர் நமக்கு சமாதானத்தை தருகிறவராக இடைபடுகிறார். யெகோவா மெகாதிஸ் என்ற நாமத்திலே நம்மை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தராக இடைபடுகிறார். யெகோவா ராய் என்ற நாமத்திலே நம்மை மேய்க்கிற மேய்ப்பரான கர்த்தராக இடைபடுகிறார். யெகோவா டிஷ்கேனு என்ற நாமத்திலே நமக்கு நீதி செய்கிற கர்த்தராக இடைபடுகிறார். யெகோவா ஷெபயோத் என்ற நாமத்திலே நம்மை பாதுகாப்பை குறித்து நம்மை பாதுகாக்கிற சேனைகளின் கர்த்தராக இடைபடுகிறார். யெகோவா நிசி என்ற நாமத்திலே நமக்கு ஜெயம் தருகிற தேவனாக இடைபடுகிறார். யெகோவா ஷம்மா என்ற நாமத்திலே நம்மோடு இருக்கிற இம்மானுவேலராக இடைபடுகிறார். இன்றைய தினத்திலே நம்மோடு எவ்வாறாக இடைபடுகிறார் என்றால், யெகோவா ரஃபா, குணம் தரும் தேவனாக இடைபடுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனுக்கு ஒரு நல்ல நாமம் யெகோவா ரஃபா, குணம் தரும் தேவன், குணமாக்குகிற தேவன், சுகமாக்குகிற தேவன். யெகோவா ரஃபா என்ற நாமத்துக்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு. ஒன்று, நானே உன் பரிகாரியாக கர்த்தர், அதாவது உனக்கு பதிலா நான் உன்னுடைய தரித்திரத்தை ஏற்றுக்கொண்டு உன்னை நான் ஐஸ்வர்யவாக்கினேன் என்று சொல்லத்தக்க வகையில உன்னுடைய ரோகங்களை நான் ஏற்றுக்கொண்டு என்னுடைய தழும்புகளால் உன்னை குணமாக்கினேன். ஹல்லேலூயா. யெகோவா ரஃபா என்ற நாமத்திலே தேவன் நம்மோடு இடைபடுகிறார். பாருங்க, ஒரு சில சமயத்துல திடீரென்று வியாதி, திடீரென்று விபத்து, எதை தின்னா பித்தம் தெளியும், எங்க போனா குணமாகலாம். ஒரு விபத்து, ஒரு வியாதி, திடீர்னு ஒரு டெஸ்ட் வாழ்க்கையவே புரட்டி போட்டுருது பாருங்க. வியாதிக்கு ஒரு வல்லமை இருக்குது. என்ன வல்லமை? வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய தன்மை வியாதிக்கு இருக்குது. வாழ்க்கையை தடமாறி திசை மாறி போக செய்கிற அளவுக்கு வியாதிக்கு ஒரு வல்லமை இருக்குது. அதே போல வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட இந்த வியாதிக்கு வல்லமை இருக்குது பாருங்க. ஆனா அந்த வல்லமை தாண்டி ஜெயிக்கக்கூடிய வல்லமை சர்வ வல்லவருடைய தேவன்ட்ட நம்முடைய யெகோவா ரஃபாட்ட இருக்குது. அல்லேலூயா. அதை தெரிந்து கொள்ளணும். ஏன்னா உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவராக இருக்கிறார். நாம் சூழ்நிலைகளை பார்க்காமல் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவனை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இன்றைய தினத்திலே தேவன் நம்மோடு நான் உனக்கு தெய்வீக சுகத்தை, பூரண சுகத்தை, ஆரோக்கியத்தை அளிப்பேன் என்று சொல்ல வருகிறார். ஹல்லேலூயா. தெய்வீக சுகம், பூரண சுக பெலன், ஆரோக்கியத்தை குறித்து நம்ம பேச போறோம். குணமாக்குகிற தேவன். இன்றைய தினத்திலே நாம் சர்வ வல்லவருடைய பண்புகளில் ஒன்றான, குணத்தில் ஒன்றான அந்த சுகமாக்குகிற குணமாக்குகிற தேவனை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். யாத்ரா புஸ்தகம் 15 அதிகாரம் 26ஆம் வசனத்திலிருந்து நாம் இன்னைக்கு தியானிக்க போறோம். யாத்ராகமம் 15:26 நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாக கர்த்தர், நானே உன்னை குணமாக்குகிற தேவன், நானே உனக்கு ஆரோக்கியத்தை தருகிற தேவன். ஹல்லேலூயா. இந்த வசனம் ஒரு வாக்குத்தத்த வசனம். யாருக்கு கொடுக்கப்பட்டது என்றால், பஸ்கா ஆட்டுக்குட்டியினாலே அடிக்கப்பட்டு காக்கப்பட்டவர்களுக்காக, பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே காக்கப்பட்டவர்களுக்கு தேவன் அருளிய ஒரு வாக்குத்தத்தம். இது உடன்படிக்கையின் வாக்குத்தத்த வசனம். இது பழைய ஏற்பாடு. ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்துக்கே இவ்வளவு வல்லமை உண்டு என்றால், ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீடுகளிலே சங்கார தூதன் ஒரு அடி ஒரு பார்வை கூட திருப்பி வைக்க முடியாது. ஆட்டுக்குட்டிக்கே அவ்வளவு வல்லமை உண்டு என்றால், தேவனுடைய ஒரே குமாரான ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தை நாம் உடன்படிக்கையின் மூலமாக பானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நமக்கு எந்த பொல்லாப்பும் அணுகாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. வார்த்தையை கவனிங்க. ஏன்னா நீதிமொழிகள் 4:20, 4ஆம் அதிகாரம் 20-23 வசனங்கள் என்ன சொல்லுது? என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு, நல்லா கேளுங்க, அவைகளை வசனத்தை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். வசனத்தை யார் யாரெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் ஜீவனும் அவர்களுக்கு தான் ஆரோக்கியமும். வசனத்தை கண்டுபிடிச்சு கொள்ளுங்க. ஏன்னா மரணமும் ஜீவனும் ஏதோ அதிகாரத்தில் இருக்குது, நாவின் அதிகாரத்தில் இருக்குது. வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை பேச பழகி கொள்ளுங்கள். அப்ப இந்த வாக்குத்தத்தம், நானே உன் பரிகாரியான கர்த்தர் அங்கிற வாக்குத்தத்தம் எப்ப கொடுக்கப்பட்டது அப்படின்னா, மாராவின் தண்ணீரை மதுரமாக்கின பிறகு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். இந்த மாராவின் தண்ணீரை மதுரமாக்க பின்னர் எத்தனை பேர் குடிச்சாங்க? 30 லட்சம் பேர் குடிச்சாங்க. அப்ப 30 லட்சம் பேர் குடிக்கணும்னா அந்த தண்ணி எவ்வளவா இருந்திருக்கணும்? அந்த தண்ணி எல்லாம் முன்பாக கசப்பாக இருந்தது. ஒரு மரத்தை வெட்டி அந்த தண்ணிக்குள்ள போட்ட உடனே அந்த மரம் பாருங்க, எப்படி ஒரு பஞ்சை தண்ணிக்குள்ள போட்டு எடுத்தா அந்த பஞ்சு தன்னால முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை உறிஞ்சு கொள்ளுமோ, ஆனா இந்த மரத்துக்குள்ள ஸ்பெஷல் என்ன, என்ன மரம் குறிப்பிடப்படல. அந்த மரத்தை வெட்டி உள்ள போட்ட உடனே அந்த 30 லட்சம் பேரும் குடிக்கக்கூடிய தண்ணியில உள்ள கசப்பை எல்லாம் இழுத்துட்டு வந்துருச்சு பாருங்க. ஒரு மரத்துக்கு அவ்வளவு பாருங்க, அந்த வல்லமை எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்துருச்சு. ஒரு மரம் எல்லா கசப்பையும் இழுக்கும் என்றால், இயேசு சிலுவையிலே தொங்கின மரம் நமக்காக சிலுவையிலே அவர் ஜீவனை கொடுத்த அந்த மரம், அந்த மரத்துல பாருங்க, இயேசு தொங்கும் போது நம்முடைய ரோகங்களை எல்லாம், பாவங்களை எல்லாம், அக்கிரமங்களை எல்லாம் அந்த மரம் இழுத்து கொண்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுல ஒரு மரம் கசப்பை இழுக்கும் என்றால், புதிய ஏற்பாட்டுல இயேசுவின் சிலுவை மரம் எல்லா பாவங்களையும் இழுத்துக் கொண்டு பரிகாரியாக நம்மை குணமாக்குற தேவனாக வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, சோதரம். இந்த யாத்திராகமம் 15:26 ஆண்டவர் சொல்றாரு, நானே உன் பரிகாரியான கர்த்தர், நானே மருத்துவரான கர்த்தர், நானே பரம வைத்தியர். இன்று நம்மோடு குணமாக்குற தேவனாக தேவன் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் பரம வைத்தியராக இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன சொல்றாரு? நான் தான் உன்னை குணமாக்குற பரிகாரியான கர்த்தர். இதற்கு நல்ல வசனம் என்னன்னா பாத்தீங்கன்னா, சங்கீதம் 105 அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை, பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லையா. 40 வருஷத்துல எல்லாரும் இறந்துட்டாங்க, ஆனா ஒருவனும் பலவீனத்துல இறக்கலை. அது ரொம்ப முக்கியமான காரணம். ஆனா ஆண்டவர் சொல்லியிருக்கார், வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் உண்மை உள்ளவர். சங்கீதம் 105:3 அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. ஏன்னா உடன்படிக்கையின் ரத்தம் பேசுது, உடன்படிக்கையின் ரத்தம் பேசுது. நம்ம தேவன் நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நாம் மாதம் மாதம் அவருடைய சரீரத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணி கொண்டு வருகிறதுனாலே தேவன் நம் மீது உள்ள வாதை எடுத்து போட உண்மை உள்ளவராக இருக்கிறார். பழைய ஏற்பாடு வேணா பாருங்க, ஏசாயா 53:5 நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம், குணமாகிறோம் அப்படின்னு சொல்லுது. ஆனா 1 பேதுரு 2:24 நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள், குணமானீர்கள். ஆண்டவர் நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு, குணமாயிட்டீங்க அப்படிங்கிறார். விசுவாசிக்கணும். வார்த்தையே நாம் விசுவாசித்து பெற்றுக்கொள்ளணும். அவர் வார்த்தையில எவ்வளவு வேணும் சந்தேகப்படக்கூடாது பாருங்க. ஏன்னா யாக்கோபு 1:6 வார்த்தை மீது யாராவது சந்தேகப்பட்டா வசனம் இப்படி சொல்லுகிறது, சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைவுறுகிற கடலின் அலைக்கு ஒப்பாக இருக்கிறான். கடலின் அலைக்கு ஒப்பாக இருக்கிறான். பாருங்க, ஒரு வியாதி, ஒரு விபத்து, இதுல இருந்து சுகமாகணும்னா ஆண்டவருடைய வசனத்தை சந்தேகம் இல்லாம விசுவாசிக்கணும். ஏன்னா தெய்வீக சுகத்தை பெறணும்னா தடையாக இருப்பது என்னன்னா அவிசுவாசம். ஒரு மனிதனுக்கு தெய்வீக சுகம் வேண்டும் அப்படின்னா அதுக்கு தடையாக இருக்கிறது அவிசுவாசமும் கடினமான இருதயமும் மன்னிக்க கூடாத தன்மையும் தான் ஒரு மனிதனுக்கு வியாதியிலிருந்து அவனுக்கு விடுதலை கொடுக்க முடியாம இருக்கிறத பார்க்கலாம். அதனால தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு, குணமாக்குற வல்லமை உண்டு. இயேசுவின் வார்த்தை தான், பரிசுத்த ஆவியானவர் அருளின வார்த்தை தான் எல்லாவற்றுக்கும் விடுதலையாக இருக்கிறது. அதனாலதான் அந்த வார்த்தையே வேத பண்டிதர்கள் என்ன சொல்லுவாங்க? சர்வ ரோக நிவாரணி, சர்வ ரோக நிவாரணி. சங்கீதம் 107:20 அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி, அதாவது தேவன் இயேசுவை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புகிறார். அந்த வசனம் எப்படி போகுது? சங்கீதம் 147:15 அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் போகிறது. வார்த்தை அனுப்புகிறதுன்னு சொல்லாம சங்கீதம் 147:15 அந்த சொல் மகா தீவிரமாய் செல்கிறது. இங்க சென்னை பட்டணத்திலிருந்து ஜெபிக்கும் பொழுது அமெரிக்காவிலேயோ அண்டார்டிகாவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ எங்கே வேணாலும் ஆப்பிரிக்காவிலேயோ உடனே உடனே கிரியை செய்யக்கூடிய வார்த்தை நம்முடைய வார்த்தை. பழைய ஏற்பாட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா எசேக்கியா ராஜாவை எப்படி சுகமாக்குறாங்கன்னா, அந்த பிளவையின் மேலே அத்திப்பழ அடையை போடும் பொழுது அவன் குணமாகறான். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து எப்படி குணமாக்குறாருன்னா, இயேசு கிறிஸ்து எழுத்தின் பிரகாரம் அவர் செய்த அற்புதங்கள் எத்தனையோ எத்தனையோ. அவர் எழுதினா புஸ்தகம் கொள்ளாது. அவர் எழுத்தின் பிரகாரம் 39 அற்புதங்களை செய்தாலும் அந்த 39ல 29 அற்புதங்கள் சுகமாக்கும் அற்புதங்களே. 39ல 29 அற்புதங்கள் சுகமாக்கும் அற்புதங்களே. அவர் பாருங்க, குருடர் செவிடர் ஊமைகளை சுகமாக்கினார், குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினார், நீர்க்கோவை மனிதன் சந்திரரோகி மனிதன் திமிர்வாதக்காரனை சுகமாக்கினார். அங்கே 12 வருட பெரும்பாடு உள்ள ஸ்திரியை சுகமாக்கினார், 18 வருட நிமிர முடியாத கூனியை சுகமாக்கினார், 38 வருட பெதஸ்தா குளத்திலேயே தங்கி தரித்திருந்த அந்த மனிதனை சுகமாக்கினார். இன்னும் நல்லா சொல்ல போனா மரித்தவர்களை உயிரோடு 3 பேரை எழுப்புறதை பார்க்கலாம். மரித்தவனையே தேவன் உயிரோடு எழுப்ப செய்ய முடியும் என்றால் மரித்த உறுப்புகளை, செயல்படாத உறுப்புகளை செயல்பட வைக்க நம்முடைய தேவனாலே வார்த்தையானவராலே ஆகும் என்று விசுவாசிப்போம். அல்லேலூயா. நம்முடைய தேவன் விசுவாசத்தின் தேவன். அல்லேலூயா. மார்க் 9:23 விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். யோவான் 5:4 உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அல்லேலூயா. அதனால பாருங்க, விசுவாசம் உனக்கு இருந்தா வியாதியை மேற்கொண்டு விடலாம். விசுவாசம் இல்லைன்னா வியாதியை மேற்கொள்ள முடியாது. இயேசுவே வந்து நான் குணமாக்குறனாலும் குணமாக்க முடியாது. அங்க பார்க்கலாம், மத்தேயு 13ஆம் அதிகாரத்துல இயேசு தான் பிறந்த ஊருக்கு போறாரு. அங்க பாருங்க, அவரை ஏற்றுக்கொள்ள மனதில்லாம கடினமா நடத்தும் போது அங்கே அவர்கள் விசுவாசிக்க கூடாதபடியினாலே அவரால் அநேக அற்புதங்களை அங்கே செய்ய முடியவில்லை. அங்கே அநேக அற்புதங்களை செய்ய முடியவில்லை. அப்ப அற்புதத்துக்கு மூல காரணமாக இருக்கக்கூடியது என்னது? நம்முடைய தலையாகிய விசுவாசம். தலையாகிய விசுவாசம். தேவன் அற்புதத்தை கொடுத்துட்டாரு. இன்னும் நல்லா சொல்ல போனா ரோமர் 8:32 பிரகாரம் தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரே ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? குமாரனே கொடுத்தவர் சுகத்தை கொடுக்க மாட்டாரா? குமாரன் தான் சர்வமும்.
எல்லாமே அவர்தான். சிங்காசனங்கள் ஆனாலும், கர்த்தத்துவங்கள் ஆனாலும், அதிகாரங்கள் ஆனாலும், தேவதூதர்கள் ஆனாலும் அவருக்கென்றும் அவருக்காகவும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவரை கொண்டே உலகங்களை சிருஷ்டித்தார். அவரே சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக்கினார். எல்லாம் அவர்தான் அவர்தான் சொல்லும் போது குமாரனே கொடுத்தவர் சுகத்தை கொடுக்க மாட்டாரா? விசுவாசிக்கணும், விசுவாசிக்கணும். ஏன்னா நம்மளுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்ம தேவன் நினைத்திருக்கிறார். அவருடைய உள்ளங்கையிலே தேவன் நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். பாருங்க, இந்த சமயத்துலதான் நம்ம விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. விழுந்து போனவர்களை பார்க்காம எழுந்து நின்றவர்களை பார்க்கணும். ஒரு டாக்டர்கிட்ட போனா இவர் கண்ணுக்கு மட்டும்தான் பார்ப்பாரு, இவர் பல்லுக்கு மட்டும்தான் பார்ப்பாரு, இவர் குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், இவர் காலு கை எலும்பு முறிவு, இது தனித்தனியா டாக்டர். ஆனா சங்கீதம் 103 3-5 வசனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, எல்லா நோயும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள எல்லா நோய்களையும் குணமாக்கி, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல ஆகிறது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அக்கிரமங்களை எல்லாம், நோய்களை எல்லாம், அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்குற தேவன் நம்முடைய தேவன். இந்த நோயை தான் குணமாக்க முடியும், அந்த நோயை தான் குணமாக்க முடியும் அப்படி இல்லை, எல்லாத்தையும் நான் குணமாக்குற தேவனாக இருக்கிறேன். ஏன்னா அக்கிரமங்களை மன்னித்தாதான் நோய் குணமாகும். அதான் மத்தேயு புஸ்தகம் 9:6 பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே ஒழிய, அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டாலே ஒழிய நோய்கள் குணமாகாது. அப்ப நாம் நம்ம அறிக்கையிடணும். மன்னிக்க முடியாத இந்த இருதயத்திலே மன்னிப்பை அடுத்தவர்களுக்கு நாம் அருளணும். நாம் மற்றவர்களுக்கு மன்னிக்கும் போது பிதாவானவர் நமக்கு மன்னிப்பார். பிதாவானவர் நமக்கு மன்னிப்பார். சங்கீதம் 41:3 அவர் நம்முடைய வியாதியின் படுக்கையை மாற்றி போடுகிறவராக இருக்கிறார். வியாதியின் படுக்கையை மாற்றி போடுகிறவராக இருக்கிறார். பாருங்க, ஒரு கவலை அந்த வியாதி நேரத்திலே ஒன்னே ஒண்ணு மட்டும் நம்ம செஞ்சிடக்கூடாது. என்ன வியாதி நேரத்திலே? மத்தேயு 6:27 கவலைப்படுகிறதுனாலே உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான். வியாதி வந்துருச்சு, விபத்து நேர்ந்துருச்சு, கவலைப்படக்கூடாது. ஏன்னா கவலைப்படும் போது ஒண்ணுமே நமக்கு நடக்காது. எபிரேயர் 10:35 ஆகையால் மிகுந்த பலத்துக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். தைரியத்தை விட்டு விடக்கூடாது. வியாதி நேரத்துல நிக்கணும் பாருங்க. வியாதி நேரத்துல, கஷ்டத்தின் நேரத்துல, கவலை நேரத்துல ஒரு நல்ல தேவனுக்குள்ளான பிள்ளை நிப்பான். தேவனுக்குள்ள பிள்ளை நிப்பா. வியாதி நேரத்துல, துன்பத்தின் நேரத்துல, கஷ்டத்தின் நேரத்துல, இக்கட்டான சூழ்நிலையிலும் தேவனை நோக்கி பார்க்கணும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அங்கே பழைய ஏற்பாட்டிலே வனாந்தரத்துல கொள்ளிவாய் சிற்பம் அநேகரை கடிச்சிருச்சு. அப்ப மோசே தேவன் சொல்றாரு, ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லும் போது சர்ப்பம் கடிச்சா செத்துருவாங்க. இது கொள்ளிவாய் சர்ப்பம். கொள்ளிவாய்னா போட்டவனே கொல்லி வச்சிடுறது, அவ்வளவுதான், இறந்துட்டான்னு அர்த்தம். ஆனா கொள்ளிவாய் சர்ப்பம் கடித்தும் அந்த வெண்கல சர்ப்பத்தை, உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை பார்த்து அநேகர்கள் பிழைத்தார்கள். பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு சொல்லுது, நீ என்னை நோக்கி பாரு, பிரகாசிப்ப. ஹல்லேலூயா. பிழைப்பை தாண்டி பிரகாசத்தை தருகிற தேவன் நம்மளுடைய தேவனாக இருக்கிறார். அதனால வியாதியினால, விபத்தினால, விரும்பத்தகாத செயல்களினால கசப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த செய்தி ஒரு விடுதலையின் செய்தியாக அமைந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. நம்முடைய தேவன் விடுதலையின் நாயகன். விடுதலையை பற்றி தேவன் பேசுகிற தேவனாக இருக்கிறார். ஆரோக்கியம் என்பது உடல், மனம், சமூக நல்வாழ்வை உள்ளடக்கியது. உடல், மனம், சமூக நல்வாழ்க்கை உள்ளடக்கியது. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு அவுட் ஆயிடுச்சுனாலும் மற்ற ரெண்டு தானா அவுட் ஆயிரும். அதனால உடலையும் மனதையும் நாம் வாழ்கிற வாழ்க்கையும் காத்துக்கொள்ளணும். முடிந்த அளவுக்கு இயற்கையோடு வாழ பழகிக்கொள்ளணும். இயற்கையோடு வாழ பழகிக்கொள்ளணும். அப்ப இந்த நேரத்தில் தேவன் தெய்வீக சுகத்தை அளிக்கிறவராக நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பாருங்க, தேவன் மனப்பூர்வமா யாரையும் தண்டிக்கிறதோ, விபத்தை தர்றதோ, சரிங்களா, தேவையில்லாத காரியங்களுக்கு தன்னுடைய சித்தத்தை கொடுக்கிறவராக இருக்கவில்லை. ஏன்னா புலம்பல் 3ஆம் அதிகாரம் 32, 33 வசனங்கள் முக்கியமான வசனங்கள். பாருங்க, அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அடுத்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம், புலம்பல் 3:33 அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை. மனப்பூர்வமாய் சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை. அதனால இயேசு கிறிஸ்து பாருங்க, ஒரு முக்கியமான வசனம் பழைய ஏற்பாட்டுல மத்தேயு 12:15 திரளான ஜனங்கள் அவருக்கு பின்னாக சென்றார்கள், அவர்களை எல்லாம் அவர் சுஸ்தமாக்கினார். மத்தேயு 14:36 அவரை தொட்ட யாவரும் சுஸ்தமானார்கள். லூக்கா 6:19 அவரிடத்தில் இருந்து வல்லமை புறப்பட்டு எல்லோரையும் குணமாக்கினபடியினாலே அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். அவரிடமிருந்து வல்லமை புறப்பட்டு கொண்டே இருக்கிறது. மின்சாரம் நம் மீது பாய்ந்தாலோ இல்ல நாம் மின்சாரத்தின் மீது கை வைத்தாலோ, சரிங்களா, ஒரே எஃபெக்ட் தான். ஒரே எஃபெக்ட் என்னது? நடக்கக்கூடாத சம்பவம் நடக்கும். ஆனா பாருங்க, இயேசு நம்மை தொட்டாலோ அல்லது நாம் இயேசுவை தொட்டாலோ நினைத்துக் கொள்ளணும், சுகம், ஆரோக்கியம், பலன். எப்படி இயேசுவை தொடுறது? தடவியாகிலும் கண்டு கொள்ளுங்கள். முன்னாடி வேத புஸ்தகம் இருக்குது. வேத புஸ்தகத்துல பாருங்க, 31,104 வசனங்களை அழகா எழுதி வச்சிருக்காரு. அழகா அதுல அந்த நீதிமொழிகள்ல சொன்னது போல அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா. வசனம் குணமாக்குற வசனம், சுகம் தருகிற வசனம், விடுதலை தருகிற வசனம். இயேசுவானவர் எங்கெங்கெல்லாம் பிரதிபலிச்சு கொண்டிருக்கிறார், பிரகாசிக்கிறார். அந்த வசனத்தை எடுத்து படிக்கும் பொழுது தேவன் குணத்தை, சுகத்தை, பலத்தை கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். லூக்கா 4:40 சூரியன் அஸ்தமித்த போது ஜனங்கள் எல்லோரும் தங்களுக்குள்ளே பற்பல வியாதிகளால் வருத்தப்பட்டவர்களை அவரிடத்திலே கொண்டு வந்தார்கள்.
அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் அவர் தம்முடைய கைகளை வைத்து அவர்களை சொஸ்தமாக்கினார். ஹல்லேலூயா. எல்லாரையும் சொஸ்தமாக்குற தேவன் நம்முடைய தேவன். தன்னிடத்தில் வருகிறவர்களை தேவன் புறம்பே தள்ளுவதில்லை. என் ஜனங்கள் தேவையில்லாம அறிவில்லாமையினால சங்காரமாகி கொண்டிருக்கிறாங்க. ஒரு வியாதியின் மத்தியில, விபத்தின் மத்தியில பாருங்க, எத்தனையோ மருத்துவமனையில மக்கள் பாருங்க திக்கி திணறாங்க. எதை தின்னா பித்தம் தெளியும், எந்த டாக்டர்கிட்ட போகிறது, மருத்துவமனைக்கு செலவுக்கு காசு இல்லையே, பார்த்துக்கொள்ள ஆள் இல்லையே, ஜனங்கள் பரிதவிக்கிறத பார்க்கலாம். அந்த சமயத்துல நீங்க தேவனுடைய பிள்ளைனா நீங்க அவர்களோடு இடப்படணும். தேவனுக்கு பதிலாக நீங்க அந்த சமயத்திலே ஒரு நல்ல சுவிசேஷகனாய் போய் வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை தேற்றுகிறவர்களாக நீங்கள் நான் இருக்க வேண்டும், நாம் இருக்க வேண்டும். இங்கே குணமாக்குதல் என்பது எதை குறிக்குது? நான் பரிகாரியான கர்த்தர் என்பது எதை குறிக்குதுன்னா மீட்டமைக்கிறதை குறிக்குது. வாழ்வை மீட்டமைப்பது தான் பரிகாரி. பரிகாரி பதிலளிப்பவர் தான் நம்முடைய பரிகாரி. பாருங்க, அப்போஸ்தலர் 10:38 நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கிறவராகவும் சுற்றித் திரிந்தார், சுற்றித் திரிந்தார். தேவனுடைய இந்த 33 வருட வாழ்க்கையிலே 3.5 வருடங்கள் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிகிறத பார்க்கலாம். ஆண்டவரே, நம்ம சொல்லலாம், இது என்னுடைய பலவீனம், பலவீனம் மிஞ்சி மிஞ்சி போகுதே, நாள் குறிச்சிட்டாங்களே, என்ன பண்றது? சங்கீதம் 77:10 வசனம் இருக்குது, இது என்னுடைய பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுகிறேன். ஆண்டவரே, எனக்கு முன் குறித்திருக்கலாம் அவர்கள் நாட்கள், ஆனால் நான் உன்னுடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுகிறேன் ஆண்டவரே. அல்லேலூயா. 102:24 என் தேவனே, பாதி வயதில் என்னை எடுத்துக்கொள்ளாதேயும், உம்முடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. வார்த்தையினால் அழிக்கப்படணும். ஏன்னா மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் தேவன் கொடுத்திருக்கிறார். அதனால ஆண்டவரே, என்னை பாதி வயதில் எடுத்துக்கொள்ளாதீங்க ஆண்டவரே, கர்ப்பத்திலே கலைந்து போகாம என்னை பாதுகாத்தீங்க இல்லைங்களே, சிறு வயதிலே நான் மரித்திராம பாதுகாத்தீங்களே, அதே போல என்ன பாதி வயதில் எடுத்துக்கொள்ளாதீங்க ஆண்டவரே, உம்முடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நான் நினைவு கூறுகிறேன். வார்த்தை நல்லா பிடித்துக் கொள்ளணும் பாருங்க. ஏன்னா பிரசங்கி 7:17 உன் காலத்துக்கு முன்பே நீ ஏன் சாக வேண்டும். அதனால கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறவராக இருக்கிறார். கடைசி தருணத்துக்கு வந்திருக்கிறோம். பிலிப்பியர் 4:6 நீங்க மறந்துடவே கூடாது. எந்த சூழ்நிலையிலும் துக்கம் தொண்டை அடைக்குது, கண்ணீரே என் வாழ்க்கை ஆயிற்று, கண்ணீரே என் உணவாயிற்று. அந்த சமயத்தில் கூட பிலிப்பியர் 4:6-7 பிரகாரம் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அல்லேலூயா.
எல்லாவற்றையும் குறித்து என்றுக்கே கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றுக்கும் தேவனுக்கு தெரியப்படுத்தணுமா. அப்ப கடைசியா எப்படி பார்த்து முடிக்கலாம் இதே அப்படின்னா, ஒரு குஷ்டரோகி ஆண்டவர்கிட்ட வர்றான், குஷ்டம் ஃபுல்லா இருக்குது உடம்புல, அவன் வார்த்தை அழகா வைக்கிறான் பாருங்க. ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் அப்படிங்கிறான் பாருங்க. தேவனுக்கு பாருங்க எல்லாமே சித்தம் தான். என்ன சொல்றாரு ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு? என்ன சொல்றாரு கர்த்தர்? என்ன சொல்றாரு இயேசு? என்ன சொல்றாரு வார்த்தையானவர்? என்ன சொல்றாரு? சித்தமுண்டு சுத்தமாகு. அல்லேலூயா. காலையிலே கர்த்தர் அழகா இடைபடுறாரு. எனக்கு சித்தமுண்டு, நீ சுத்தமாகு, சுகம் பெறு, நீ வாழ்ந்திருப்பதை நான் பார்க்கணும் அப்படின்னு தேவன் விருப்பப்படுகிறார். நாம் வாழ்ந்திருப்பதை பார்க்க தேவன் பிரியப்படுகிறார். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன். இயேசுவோட வாழ்ந்த யோவான் இப்படி அறிக்கை எழுதியிருப்பான் என்றால், இயேசு என்ன சொல்றாருன்னா, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமா இரு என்ற வார்த்தைக்கு மேலான தனது ஆசீர்வாதத்தை நமக்குள்ளே வைக்கிறார். நீதிமொழிகள் 18:21 மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஜீவனை குறித்து பேசுகிற தேவன் அழகா சொல்லி முடிக்கிறாரு. நீங்கள் உங்கள் வாழ்நாட்களிலே சிறந்த நாட்களை இனிமேல் எதிர்கொள்ளப் போகிறீர்கள். அல்லேலூயா. வாழ்நாட்களிலே சிறந்த நாளை இனிமேல் எதிர்கொள்ளப் போகிறீர்கள். அதனால தேவன் அழகா இடப்பட்டிருக்கிறார். யெகோவா ரஃபா என்ற நாமத்தின் மூலியமாக தெய்வீக சுகம், பூரண சுகம், ஆரோக்கியம் எல்லாம் தேவன் தருகிறதா இருக்கிறார். நோய், வியாதி, பலவீனம், பிணி, சுகமின்மை, சுகவீனம், கசப்பு, கொடுமை, கண்ணீர், அழுகை எல்லாத்தையும் தேவன் எடுத்து போட்டு விட்டார். விசுவாசிங்க, விசுவாசிங்க. மாராவின் தண்ணீரை எப்படி ஒரு மரம் எடுத்து போட்டதோ, நம்முடைய பாவங்களை ரோகங்களை எப்படி சிலுவையின் மரம் எடுத்து போட்டதோ, அதே போல தேவன் வார்த்தை மூலமா எல்லாவற்றையும் எடுத்து போட்டு விட்டார். ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.